அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் டிசம்பர் 11ஆம் தேதி முதல் 17ஆம் தேதி வரை எப்படி அமையப் போகிறது, இந்த தேதிகளில் கிரகநிலைகளின் அமைப்பை முழுமையாக ஆராய்ந்து பார்க்கும்போது சூரியனின் பெயர்ச்சி, ராசியின் அதிபதியான குருவினுடைய வக்ரகதியில் பின்னோக்கி நகர்வு என கிரகநிலைகளில் ஏற்படும் அதிரடியான மாறுதல் உறுதியாகவே மிகப்பெரிய சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் உருவாக்கி கொடுக்கிறது. ஆனால் அதே வேளையில் மீனராசிக்காரர்களுக்கு ஏன் இந்த சிரமம், ஏன் இந்த கஷ்டம் என்று கேள்வி கேட்டால் நிச்சயமாக அதற்கும் பதிலாக அமைவது கிரகநிலைகளின் அமைப்பு தான். ஏனென்றால் பல கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்கினாலும் சில கிரகநிலைகள் மட்டும் சாதகமற்ற சூழலை உருவாக்கினாலும் அதன் மூலமாக பல சிரமங்களை சந்திக்க வேண்டிய சூழல் உருவாகிறது. ஏனென்றால் சில கிரகநிலைகள் மட்டும்தான் சாதகமற்ற அமைப்பில் இருக்கின்றன, ஆனால் அவை பலம் பொருந்திய அமைப்பில் இருக்கின்றன என்றால் உறுதியாகவே அவை வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. அதன் காரணமாக பல சிக்கல்களையும் சிரமங்களையும் சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக ஏழரை சனியில் மீனராசிக்காரர்களுக்கு ஜென்ம சனியின் ஆதிக்கம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் பல்வேறு வகையான நெருக்கடிகளும் சிரமங்களும் சிக்கல்களும் அதீதமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் இருக்கிறது. எனவேதான் கூடுதல் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் செயல்பட்டால் சனியால் ஏற்படக்கூடிய பல பாதிப்புகளையும் சிரமங்களையும் உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எவ்வளவு பெரிய சிக்கல், சிரமம் என்று பல காரியங்கள் இருந்தாலும் உறுதியாகவே அவை அனைத்தையும் தகர்த்தெறிந்து முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. எனவே மனக்கலக்கம் இந்த தருணத்தில் விலகும். பல்வேறு வகையான சிக்கல், சிரமம் போன்றவை உறுதியாக விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும் அற்புதமான தருணமாக இந்த வேளை அமைய போகிறது. ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து பல காரியங்களில் இருக்கக்கூடிய சிரமங்களை களைவதற்கான நல்ல தருணமாகவும் அமைகிறது. ஏனென்றால் உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிகவும் வலுவாக கர்மஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்திற்குள் நுழைகிறாருங்க. உஷ்ண கிரகமான சூரியன் 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடமான 10ஆம் இடத்தில் நுழைவதோடு அங்கு மிகவும் வலுவாக செவ்வாய் வலம் வருகிறார், சுக்கிரனும் வலம் வருகிறார். இப்படி பெருவாரியான கிரகநிலைகள் வலம் வரக்கூடிய வேளையில் தொழில் ஸ்தானம், ஜீவனஸ்தானம் மிகவும் வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகளும் வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். நிரந்தர தொழில், நிரந்தர உத்தியோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல பல மாறுதல்கள் மிக பெரிய அளவிலான சம்பவமாக உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் அமைய போகிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது சந்திரனும் சாதகமான சூழலை உருவாக்குகிறார். ஆனால் அதே வேளையில் மோட்சக்காரகரான கேது யோகஸ்தானத்தில் வலுவாக இருந்தாலும் ராகு மிக வலுவாக விரயத்தில் வலம் வருகிறார். நிழல் கிரகமான ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் கேது அமோகமான நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் இருக்கிறார். ஆனால் ராகு மிக வலுவாக விரயத்தில் இருப்பதால் அதிக கவனமும் விழிப்புணர்வும் நிச்சயமாக தேவை. அலைச்சலும் சிரமமும் அதிகரிக்கலாம். ஆரோக்கிய தொல்லைகள் உருவாகலாம். சனி மற்றும் கேதுவின் அமைப்பு சாதகமாக இருந்தாலும் சனி மற்றும் ராகுவின் அமைப்பு சாதகமற்ற சூழலை உருவாக்குவதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மனக்கவலை, குழப்பம் போன்றவை ஏழரை சனியின் ஆதிக்கத்தில் குறைவதோடு ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வதால் பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு கிடைக்கும். உறுதியான தருணமாக இந்த வேலை நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும் என்பதில் சந்தேகமே இல்லை. அதோடு மட்டுமல்லாது மீனராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் மிக வலுவாக ஐந்தில் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய சூழலில் அவர் வக்ரம் பெற்று பின்னோக்கி நகர்ந்து சுகஸ்தானத்திற்கு வருவது சற்று சாதகமற்ற அமைப்பு என்று பார்க்கப்பட்டாலும் இந்த வாரம் முழுவதும் ஐந்தில் தான் வலம் வருகிறார். எனவே அமோகமான வளர்ச்சியும் நன்மையும் நிறைவாக கிடைக்கிறது. பொதுவாகவே முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவான் தோஷமற்றவராக பார்க்கப்படுகிறார். எனவே அவர் பின்னோக்கி நகர்வதற்கு முன் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது நல்ல பல மாற்றத்திற்கு உறுதியாக அடித்தளமிடுகிறது. பண நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாகவே விலகும். கடனை அடைக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த தருணத்தில் உருவாக்கி கொடுக்கிறார். ஒரு கடனை அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு கடனை அடைக்க இன்னொரு கடன் என சங்கிலி தொடர்போல் கடன் சார்ந்த தொல்லைகள் நீண்டு கொண்டிருந்த சூழலில் உறுதியாகவே அந்த கடன் சார்ந்த தொல்லைகளை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக இந்த தருணத்தில் மாற்றி கொடுக்க போகிறாருங்க. எனவே பல நெருக்கடிகளும் சிரமங்களும் இந்த தருணத்தில் விலகுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உங்களை தேடி வரும். மனதில் ஏற்படக்கூடிய குழப்பம், பயம், அச்சம் போன்ற அனைத்தும் நீங்கி தெளிவுடன் சிந்தித்து செயல்படுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் குரு பகவானின் அமைப்பால் கிடைக்க இருக்கிறது. தொழில் செய்யலாமா அல்லது வேலைக்கு செல்லலாமா என்ற போராட்ட நிலையானது மாற்றம் ஏற்பட்டு உறுதியாகவே உங்களுடைய வாழ்வில் முன்னேற்றத்திற்கு எது சாதகமாக அமைகிறதோ அந்த முடிவை சரியாக எடுத்து மிகப்பெரிய அளவிலான திருப்பமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய அதிரடியான திட்டங்களை இந்த தருணத்தில் செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. வீண் பழிகளுக்கு ஆளான சூழலில் அந்த வீண் பழிகளை முழுமையாக தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயம் நிறைவாக கிடைக்கிறது. எதை செய்தாலும் அதை திட்டமிட்டு தெளிவாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உண்டு. வளர்ச்சிகளை நிச்சயமாக உருவாக்கி கொள்ளக்கூடிய வகையில் பல குறுக்கீடுகள் விலகும். இந்த தருணத்தில் எதை செய்தாலும் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே உண்டு. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில தொழில் ரீதியான அசூர வளர்ச்சி காணும் அற்புதமான வேலையாக அமைய போகிறது. சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் மிகவும் வலுவாக வலம் வருவதால் இந்த தருணத்தில் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் உண்டு. பிறரை நம்பி எந்த ஒரு பொறுப்பையும் முழுமையாக ஒப்படைக்காமல் மேல் பார்வையிலே வைத்து செல்வதால் முன்னேற்றங்களை உறுதியாகவே சந்திக்க முடியும். கலைத்துறை மற்றும் அரசியல் துறையில் யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் திடீர் திருப்பங்களை மிகப்பெரிய அளவிலான சம்பவமாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் சுக்கிரனின் அருளால் நிறைவாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்க போகிறது. சுக்கிரன் மிகவும் சாதகமாக வலம் வருவதால் பல சிரமங்களை உறுதியாகவே தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒன்றாக மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வித்யாகரகரான புதனை பொறுத்தவரைக்கும் பெரும்பாலான காரிய தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் போன்றவற்றை நிச்சயமாக விளக்குகிறார். 4 மற்றும் 7ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இந்த தருணத்தில் தொழில் வளர்ச்சி, முன்னேற்றம், சிறப்பான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் என அனைத்தையும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்க போகிறார். நீண்ட நாட்களாக முயற்சி செய்து வெற்றியடையாத பல காரியங்களை இந்த தருணத்தில் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்தவையாகவும் மாற்றிக் கொடுக்க போகிறார். எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்தி கொண்டால் உபரி வருமானம் அதிகரிக்கும். மாணவர்களின் கல்வியில் நல்ல முன்னேற்றம் இந்த தருணத்தில் உறுதியாகவே உண்டு. வீடு மாறுதல், இடமாறுதல் என சில மாற்றங்கள் ஏற்பட்டாலும் முன்னேற்றம் நிறைந்தவையாக அமைவதற்கான முதன்மையான யோகம் மீனராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கிறது. இந்த தருணத்தில் கொடுக்கல் வாங்கல் சீராகும் தருணமாக பார்க்கப்படுகிறது. மங்களக்காரகரான செவ்வாய் மிகவும் வலுவாக கர்மஸ்தானத்தில் வலம் வருவதால் பணப்புழக்கம் அதிகரிக்கும். பொருளாதார ரீதியான பற்றாக்குறை விலகும். சுகஸ்தானத்தை சப்தம பார்வையால் பார்ப்பதால் இல்லத்தில் மங்கள ஓசை கேட்கும் என்று சொல்லக்கூடிய வகையில் பல மங்களகரமான காரியங்கள் உறுதியாகவே கைகூட போகிறது. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் எதை செய்தாலும் அதை நன்கு திட்டமிட்டு சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயம் நிறைவாக கிடைக்கப் போகிறது. சரியாக இந்த தருணத்தை தவறவிடாமல் உறுதியாகவே பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிகப்பெரிய அளவிலான நெருக்கடிகள் விலகுவதோடு முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூட போகிறது. அதோடு மட்டுமல்லாது இந்த தருணத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மீனராசிக்காரர்கள் இந்த தருணத்தில் குறிப்பாக இந்த வாரத்தில் சிவன் வழிபாடு மேற்கொள்ளுங்கள். சிவபெருமானை வழிபாடு செய்வதால் மிக பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்புகளும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கைகூடும். யூட்டர்ன் எடுக்க போகும் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய வகையில் அற்புதமான தருணமாக அமைவதற்கான சந்தர்ப்பமும் உறுதியாகவே கிடைக்கும். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.